ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. AVS Organic YouTube channel உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அதாவது விட்டமின் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து குறைபாடுகள், நியூட்ரிஷன் குறைபாடுகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் சிறு குழந்தைகள்லேருந்து டீனேஜில் இருக்கவங்களுக்கும் சரி, முதியவர்களுக்கும் சரி, இந்த சத்து குறைபாடுனால நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதனால பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறைவாக இருந்தாலே இர்ரெகுலர் பீரியட்ஸு இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுமையாக விடுபடணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அற்புதமான சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை செய்வதன் மூலியமாகவே இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுமையாக வெளியில் வரலாம். அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சத்துக்கள் எல்லாமே நமக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. மண்ணில் இருக்க காய்கறி பழங்கள், மண்ணிலிருந்து விளையக்கூடிய அனைத்து மண்ணோட சத்துக்களையும் எடுத்துக்கிட்டு தான் அனைத்து காய்கறி பழங்கள், அதே மாதிரி நட்ஸாக இருக்கட்டும், நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களுமே நமக்கு எதுலேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. அந்த மூலியமாக தான் நமக்கு அதிகப்படியான நம்ம சத்துக்கள், நம்ம நியூட்ரிஷன்ஸ்லாம் நம்ம உடம்புக்கு சேர்ந்துட்டே இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வுல தான் இந்த சத்து குறைபாடு ஏற்படுது. இந்த பஞ்சபூதங்களை இந்த மண் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த விட்டமின் டிஃபிஷியன்சியே நமக்கு ஏற்படுது. இப்போ அந்த மாதிரி இதை சரி பண்ணுறதுக்கு இதை மண்ணை வந்து நம்ம ஒரே சமநிலையில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்மள ஒரு ஆரோக்கியமான மனிதராக வாழ முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முத்திரை தான் இந்த மண் முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ பஞ்சபூதங்களின் ஏற்றத்தாழ்வு, இந்த பஞ்சபூதங்களும் நம்ம இந்த 5 விரல்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் தொடர்பு இருக்குது. இது மண்ணை குறிக்கக்கூடிய விரல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரல் தான் மண்ணுக்கான ஒரு விரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்துட்டு இந்த பெருவிரல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுனியையும் இந்த மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நுனியையும் நுனி நுனி பகுதியை இந்த மாதிரி டச் பண்ணி இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னாலே ஒரு 10 நிமிஷம், காலையில் 10 நிமிஷம், இரவு 10 நிமிஷம் நம்ம அப்படி வச்சு, அதுவும் எப்படி வைக்கணும் அப்படின்னா இப்படி மடியில் மேல் நோக்குற பொசிஷனில் வைக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி மடியில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த சத்து குறைபாடுலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த முத்திரை செஞ்சு பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.